Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஐடிகே ஆப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஐடிகே ஆப்பை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழே வந்து தெரியுது இல்லையா செட்டிங்ஸ், அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அந்த செட்டிங்ஸை நம்ம கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா mapping details correction இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மேப் பண்ணவங்களது இது வந்து இருக்கும். ஸோ மேப் பண்ணாதவங்களதும் வந்து இருக்கும். இதில் வந்து சரி தவறு அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருந்தால் க்ரீன் கலரை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் ஏதாச்சும் தவறுகள் இருந்தால் இந்த பக்கம் தவறுன்னு இருக்குது இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து ரெட் கலரில் வந்துடும். இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை சரியாகவும், இல்லைனா தவறாக இருந்தால் அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா ஸ்டேட்டில் கவனித்து உங்களுக்கு வந்து எடி எடிட் ஆப்ஷன் கொடுத்து உங்களுக்கு வந்து சரியானதை வந்து கிளிக் பண்ண வழிவகை செய்வாங்க. Thank you thank you for வாட்சிங்.